வணக்கம் உறவுகளே, நாங்கள் கௌஷியில் எப்படி இருக்கிறீங்கள்? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு நான் குமர விநாயகரையும் சுரமானையும் வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். நாங்கள் இப்போ ஜுராசிக் பார்க் பக்கத்தில் ஒரு டீரெக்ஸ் பார்க் ஒன்று இருக்குது, பெரிய ஒரு பார்க் ஒன்று, அங்கே போக போகிறோம். அங்கே நிறைய வீடியோக்கள் எடுக்க போகிறேன். இந்த வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. அதுக்கு முதல்ல இந்த சேனலுக்கு புதுசாக வந்தவ ப்ளீஸ் எனக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் தந்து சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் இந்த சேனலுக்கு ஆதரவு தாங்கோ. வாங்கோ இப்போ பார்க்க போக வரைக்கெல்லாம் பாருங்க, நல்ல வெயில், வெளியில செம்ம வெயில் அடிக்குது. அதான் நாங்களும் போகிறோம். சூரியனை பாருங்க, கண்ணுக்குள்ள எனக்கு கிஸ் பண்றாரு என்ன சூரியன். ஓகே வாங்க வலிக்கிடுவோம். ஹலோ, எங்க போறீங்க? எங்க போறீங்க சொல்லுங்களேன், எங்க போறீங்கன்னு? எங்க போறீங்க?
பார்க்கிங் இல்லை போல. Side parking. ஆமா.
நாங்கள் இந்த ஜுராசிக் பார்க் தான் இங்கே இருக்கிறதுக்கு தான் வரப்போகிறோம். சுற்றி ரவுண்டை போட்டு சுற்றி தான் வரணும். வந்துட்டோம் இடத்துக்கு. இப்போ நாங்கள் ரவுண்டை போட்டு சுற்றி தான் அங்கே பக்கம் ரோட்டுக்கு போகணும். டக்குனதுக்குள்ள வட்டி போயிடலாம். அது நடுவில் எல்லாம் பார்த்து பாருங்க, அப்படி புல்லு மண்டி வளர்த்தி விட்டுருக்காங்க. இங்கே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நாங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். திரும்புகிற பக்கம்தான் திரும்பலாம். டியூட்டன் அடிக்க இயலாண்டா அடிக்க இயலாது. பிறகு லைசன்ஸும் போய் பாயிண்ட்ஸுகளும் போயிடும் எங்களுக்கு இங்கே. அதனால் நாங்கள் சைன் போர்டை போ பார்த்து தான் ரவுண்ட் அப் பண்ணி இந்த ரவுண்ட் பண்ணிட்டாரு. ஓகே, மறுபடியும் திருப்பி போகிறோம். அந்த பாதையே திரும்பி போகிறோம்.
மரங்களுக்கு தான் இங்கே பாரு, பச்சை பசே ரெண்டு மரங்கள் எப்படி இருக்கணும். இலை உதிர்ந்து இலை துளிர்த்து போயிருக்கணும். இனி செப்டம்பர், இனி ஆகஸ்ட், எப்ப அக்டோபர், நவம்பர், டிசம்பர்ல எல்லாரும் பழுத்து உளுத்து விடும். பாருங்க, நாய்க்குட்டி கொண்டு போறா போயிட்டாவா. எஸ் பார்க்க வாரம். ஓ வாவ், இங்க பாருங்க எப்படி நிக்குது dinosaur. இந்த பார்க் தான் ஃபேமிலி கார் பார்க். இதுக்குள்ளதான் இப்ப போறோம் நாங்க. முன்னுக்கு வந்த உடனே பெரிய ஒரு எக் வச்சிருக்கு பாருங்க. இப்படித்தான் இருக்கு முன்னோட. இந்த வியூ பாருங்க, செமையா இருக்கு. இடமே ஒரு அழகுதான். இப்படித்தான் இருக்கு என்ட்ரன்ஸ் வந்த உடனே.
Millions ago, North America, Mexico.
இந்த dinosaur ஐ பற்றி ஹிஸ்டரி போட்டிருக்கு பாருங்க. வாவ்,
Oh my God.
இங்க கத்துது பாருங்க.
Oh my God, Alio. Careful. Careful. இல்லை பிடிக்க போது Alio. Is it noisy? Noisy? Is it hello? Hello. Why you scared?
எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் ம் ஆ அறுபத்தஞ்சு மில்லியன்.
இப்படி இருந்ததுன்னா உண்மையாவே இருந்ததா? ஆ, இந்த dinosaur ஹிஸ்டரி சொல்லிருக்கு.
Go, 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 go.
சத்தம் எல்லாம் போட்டுக்காங்க பாருங்க. அதுல குட்டியா இது பக்கத்துல இருக்கிறது அந்த பேபி இருக்குன்னு பாருங்க. வாவ், பாருங்க, பெட்டு சொண்டு நிற்கிது. வாவ், இது ஒரு கோல்ஃப் பார்க், கோல்ஃப் விளையாடுற பார்க் உண்டு. நாங்கள் கோல்ஃப் விளையாட வரையில் இவன் இந்த இந்த காரால் போய் கேட்குற நெடுகளுமே டைனோசரை பற்றி நெடுகளும் கேட்குறதா. அப்போ டைனோசரை பார்க்கத்தான் நாங்கள் வந்து நாங்கள் எல்லாரும் கோல்ஃப் விளையாடினோம். இந்த கோல்ஃப் மேடை, கோல்ஃப் விளையாடுற இதை புல்லுகளெல்லாம் வச்சு இந்த கோல்ஃப் பாருங்க எப்படி இருக்குன்னு. Wow, the big dinosaur. இங்க பாருங்க, இந்த பெரிய dinosaur. இதுதான் நாங்க ரோட்ல போய்க்கல தெரியல. ஏன்னா இதுதான் ரோட்ல போயிருக்காங்க தெரியல தானே. இதுதான் நாங்க ரோட்ல போயில நாங்க நினைச்சோம் இது ஒரு dinosaur பார்க்க நினைச்சு தான் வந்து நாங்க. ஆனா இது கோல்ஃப் விளையாடுற இடம். ஆனா நல்லா இருக்கு, எல்லா கிறிஸ்டியலும் சொல்லி பார்க்க நல்லா இருக்கு. தண்ணியில எல்லாம் ஓடுது, நைஸா இருக்கு. நான் பார்க்கவே நாங்க விளையாடல உள்ளுக்குள்ள வந்து டைனோசர்களை பார்க்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த dinosaur வரலாறு. நூற்றி ஐம்பத்தாறு million years ago. Oh my God, இந்த பெரிய dinosaur
Look at the big Look at them. Oh my God.
எங்க எப்படிங்க இருபத்தஞ்சி five feet long about and weight about thirty three to eighty eight ton ஆமாப்பா. இந்த இந்த dinosaur. ஓ my God, சைஸை பாருங்க. അതിൻ്റെ അതിൻ്റെ ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்லியிருக்கு dinosaur ட்ட. செமையாக இருக்கு எல்லாம் பார்க்கவே. இன்றைக்கு தான் நான் இந்த படங்களை பார்த்ததுக்கு இன்றைக்கு தான் இந்த இந்த ஹிஸ்ட்ரியை நினைக்கிறேன், இப்படியெல்லாம் இருக்குன்ட்டு. செமையாக இருக்கு. இங்கே பாருங்க, கோல்ஃப் விளையாடுற இடம். இது ஒரு பெனை தானே. செம செம நல்லா இருக்கு பார்க்கவே. தண்ணி ஓடுது. நாங்களும் கோல்ஃப் விளையாடிக்கலாம். சத்தியமாக எங்களுக்கு விளையாட தெரியாது. அதனால தான் நான் காசு செலவழிக்க கூடாதுன்னு சொல்லி என்று ஒன்றுமே எடுக்க இல்லை. எங்களுக்கு விளையாட தெரியாது. விளையாட தெரியாமல் என் காசை பவுன்ஸை செலவழிப்பான். அந்த டைனோசரை பார்க்க இல்லை நாங்கள். அதை அது மொத்தமாக எத்தனை நிற்கிது? நாலு அஞ்சு தானே நிற்கிது. அது இந்த ஹிஸ்ட்ரி பார்க்கல. டைனோசருக்கு இந்த டைனோசருக்கு அந்த பழத்தால் போய் அதை அளவலாம்.
ஆ,
மற்ற அதுவும் இல்லை இருக்குல்ல, அதுலேயுமே ஹிஸ்ட்ரி இருக்குமல்ல.
நடந்து போவோம்பா.
இதில் உள்ளாலையா?
இவர் உள்ள நடந்து போறாரு. அதில் ஹிஸ்டரி பார்க்க. மம்மி வாரன். இவனுக்கு அதை பார்க்க பயமா இருக்கு. மம்மி மம்மி எனக்கு கத்துறான். பேசுறாங்களோ தெரியாது. இங்க பாருங்க, இது இந்த ஹிஸ்டரி. என் நிழல் தெரியுது. இது அறுபத்தஞ்சு மில்லியன் இயர்ஸ் எகோ. அது இந்த dinosaur தான். ஓ, இதுல வாய் எப்படி இருக்கு, செமையா இருக்கு பார்க்கவே. இனி இது இதுல ஒன்று இருக்குது, தண்ணியோடது வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி. இதுல ஒன்று இருக்கு. இந்த ஆள் பயப்படுது dinosaur. டேய் தம்பி, நீ தானே டிரெக்ட் டிரெக்ஷன் ராயடா.
Jurassic, look. Why you scared of, bro?
இதுவும் பாருங்க, நூற்றி ஐம்பது million years ago dinosaur.
தாய் பிள்ளைகள்.
Wow, எப்படி இருக்கு பாருங்க. தண்ணி ஓடுறதான் அழகனா. பாருங்க, இங்க ஒரு ஐஸ்கிரீம் இருக்குது. தனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தர சொல்லி நான் வீட்டை நேற்று ஐஸ்கிரீம் செய்து உங்கள் ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கு. அந்த வீடியோ நான் சேனல்ல போட்டிருக்கேன்னு பாருங்க. தான் இங்கே சாப்பிட போறாராம் ஐஸ்கிரீம். ம், எனக்கு பார்க்கவே திகட்டுது.
Which one don't? Oh, என்ன? No, no, don't touch it.
Agalyan,
Green, green இருக்கு.
கிரீனா? எங்க இருக்கு கிரீன்?
போட்டோ இருக்கு என்ன?
எது?
அங்க இருக்குது.
ஆ, கோல் பண்றது எல்லாத்தையும்.
ஆ, எதுக்கு காசு கொடுக்கணும் இல்லை? போட்டோ வேணும்னா போட்டோ வேணும்.
ம், நாங்கள் அந்த ஒரு இது எங்க போனோம், தோப்பாக்கு போனோம், ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ
நாங்க போட்டோ எடுத்து காசு கொடுத்தோம்.
ஆ
Agalyan, it's nice ice cream.
ஆ அங்க- அங்கேயே போயிடலாம்ல?
ம்,
அங்கேயே போயிடலாம். கோல்டு.
அதுதான் என்ன திருப்பி கொடுக்கணும்.
ஆ ஆ
வாங்க, இப்ப நாங்க திருப்பி கொடுத்துருக்கோம். நீங்க அடிச்சுக்கலாம் பிள்ளைய குடிக்கண்டக்கா.
ஓ யா, பழம் பழம்.
பழகத்தை இல்லையப்பா, சும்மா ஒரு பழகணுமா? சும்மா நேரா பார்த்து இப்படி அடிக்கிறது.
ம்.
அது அவ்வளோதான். என்ன ஒருக்கா காசு போனா என்ன, அதுக்கு பழகுறதா? இந்த மனுஷன் ஒரு நாளுமே அப்படி ஆடினது இல்லை. தான் பழகணும் மாமன்னு சொல்லப்படுது. கொட்ட போகுது அக்கா. அதே
அது சாப்பிடுங்க ப்ரோ. ஆ
பார்க்கவே நல்லா இருக்கு எல்லா இதுகள் எல்லாத்தையும். தண்ணியை பாருங்க ஓடுது. ஓகே, நாங்கள் நீ வீட்டை வலிக்கிட போகிறோம். இவ்வளோ தான் சுற்றி பார்த்தாச்சு.
நாங்க விளையாட இல்லை, எங்களுக்காண்டி வெயிட் பண்றாங்க.
நாங்கள் விளையாட இல்லை. ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிக்க போகிறேன்.
சொல்லுங்க, விளையாடையில.
பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க இந்த சேனலை. கொஞ்சமாக தான் ஒரு கொஞ்ச நிமிஷம் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எடுத்துருக்கிறேன். Thank you, bye bye.